தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட கட்சி செய்யும் அதே நாடகத்தை நடத்தும் விஜய், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, திராவிட கட்சிகள் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல இடங்களில் நிற்பார்கள். ஆனால் ரம்ஜான் வரும்போது தொப்பி அணிந்து கொண்டு இஸ்லாமிய மக்களை ஏமாற்றுவார்கள். அதே பாணியில் தற்போது விஜய் அவர்கள் தொப்பி வெள்ளை வேஷ்டி சட்டை அணிந்து இஸ்லாமியர்களை ஏமாற்ற முயற்சி செய்திருக்காருங்க. திராவிட அரசியலையே விஜய் அவர்கள் முன்னெடுத்திருக்காரு. விஜயின் இந்த வேடத்திற்கு சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதில் தமிழன் சத்யா என்ற சகோதரர் வந்து, லுங்கி தொப்பி திமுக செய்யும் அதே பித்தலாட்ட சிறுபான்மை நாடகம், நீ நடிகன் ப்ரோ அப்படின்ற மாதிரி தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க. அதே போல் கவிதா என்ற ஒரு ஐடியிலிருந்து விஜயிடம் திராவிட அரசியல்வாதிக்கான எல்லா தகுதியும் வந்து சேர்ந்திருக்கிறது என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதே போல் நாம் தமிழர் கட்சியின் IT wing பொறுப்பாளர் சுனந்தா தாமரைச்செல்வன் அவர்கள், குர்தா தொப்பியெல்லாம் ஓகே, பிரஸ் மீட் எப்போ என்று ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. தொப்பி லுங்கி அணிந்து இஸ்லாமியர்களின் வேடமிட்டு வந்திருக்கும் விஜயின் செயல்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.